ஹாய், நான் Vanessa. என்னுடைய இந்த யூடியூப்பை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களானால் முழுக்க முழுக்க பெண்களுக்குரிய யூடியூப்பாகத்தான் நான் செய்கின்றேன். அதாவது இல்லத்தரசிகள் வீட்டில் இருந்து தங்களுடைய அதாவது கைத்தொழில் செய்ய முடியாமல் இருக்கின்ற பெண்களுக்கு நான் கைத்தொழில் இதில் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றேன். நீங்களும் உங்களுடைய வருமானத்தை எவ்வாறு ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றிய அதாவது பயிற்சி வகுப்புகளும் விளக்கங்களையும் பற்றி தான் நான் இதில் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் என்னுடைய யூடியூப் சேனலின் ஊடாக நீங்கள் சென்று பார்வையிடலாம். முதலாவதாக நான் டெய்லரிங் செய்கிறேன். நான் அதே நேரம் வந்து டெய்லரிங் பயிற்சி கிளாஸு நான் என் யூடியூப்பில் செய்கிறேன். அதே நேரம் வந்து மெஹந்தி, அதாவது மருதாணி போடுற கிளாஸுன்னு சொல்லிக் கொடுக்குறேன். அது மட்டுமல்ல, கொண்டை மாலை செய்வது, சாரி பிளேட்டிங் செய்வது, சாரி பிளேட்டிங் எல்லாம் நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த சாரி பிளேட்டிங் செய்கிற வீடியோக்கள், அதே நேரம் கொண்டை மாலை செய்கிறது, ஆரி ஒர்க் செய்கிற கிளாஸுன்னு நான் செய்ய போகிறேன். எல்லாமே அதாவது நாங்கள் ஒரு கடைக்கு போனால் எல்லா பொருட்களும் ஒரு இடத்தில் இருந்தால் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி தான் என்னுடைய யூடியூப்பில் வந்து இந்த எல்லா பெண்களும் விரும்பக்கூடிய ஒரு வகையான ஒரு யூடியூப்பாகத்தான் நான் செய்கின்றேன். அதாவது நாங்கள் எல்லா விதமான அதாவது எல்லா விதமான கைத்தொழில்களும் என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். அதன் ஊடாக எனக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றீர்கள் என்று எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவை தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் தொடர்ந்து வீடியோ உங்களுக்காண்டி நான் செய்து கொண்டிருப்பேன். நீங்களும் என்னை போல நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்னோட வாருங்கள். நன்றி, வணக்கம்.